மேரேஜ் ஆனதை ஒரு ரீசனா வச்சு ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ்ன்ற பேர்ல பணத்தை வாங்கி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரீசெண்டா ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஒரு ஒய்ஃப் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து எனக்கு மாசம் மாசம் முப்பதாயிரம் ரூபாய் ஜீவானம்சம் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கக்கூடிய குடும்ப நல நீதிமன்றத்தை போயிட்டு வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க. இந்த ஒரு வழக்கை எதிர்த்து பேசின அவங்களுடைய கணவர் அவங்க, என்னுடைய மகன் நீட் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கான், அதனால அவனுடைய படிப்பு செலவுக்காக நான் ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் நான் கொடுக்குறேன். ஆனா என்னுடைய ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகைகள்ல அவங்களுக்கு வருமானமும் வந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்க ஸ்கேன் சென்டரும் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ எல்லா வகையிலுமே அவங்க வசதியா இருக்கிறப்ப அவங்களுக்கு நான் ஏன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. இந்த ஒரு வழக்கை விசாரிச்ச நீதிபதி அவங்க மனைவிக்கு அதிகமான சொத்துக்களும் வருமானமும் இருக்கு அப்படின்னு சொன்னா ஜீவானம்சம் தர தேவையில்லைன்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ரீசெண்ட் டேஸ்ல ஹஸ்பண்ட் மேல கேஸ் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வாங்குற விஷயங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றது கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.